வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் இல்லத்தின் முன்பாக அச்சுறுத்தும் வகையிலான நடமாட்டம் அவதானிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் யாழ்ப்பாணத்தில் உள்ள இல்லத்தின் முன்பாக இனந்தெரியாத நபர்களின் அச்சுறுத்தும் வகையிலான நடமாட்டம் நேற்று அவதானிக்கப்பட்டுள்ளது. இலக்க தகடுகள் மறைக்கப்பட்ட நான்கு மோட்டார் சைக்கிள்களில் முகமூடிகள் அணிந்தவாறு வருகை தந்த இனந்தெரியாத நபர்களின் நடமாட்டம் கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை அவரது குடும்பத்தினரையும் அச்சுறுத்தும் வகையில் குறித்த நடமாட்டம் அமைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வன்முறை கும்பல் ஸ்ரீதரன் எம்பியை இலக்கு வைத்து வந்தார்களா அல்லது வேறு பகுதிகளில் வன்முறையில் ஈடுபட தயாராக சென்றார்களா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வரும் போலீசார் கண்காணிப்பு கேமராவின் காணொலி அடிப்படையாக கொண்டு குறித்த நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையை முன்னெடுத்தனர். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிட மேலும் ஒரு தொகை நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிட ஆயிரத்தி நூற்று அறுபது கோடி ரூபாயை நலன்புரி நம்பிக்கை சபை விடுத்துள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் நன்மைகளை அனுபவித்து வரும் ஆறு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஐந்து பயனாளிகளுக்கான ஜூன் மாத கொடுப்பனவுகளுக்கான இந்த தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்திக் கொண்டோருக்கும் எதிர்கொண்டோருக்கு ஐயாயிரம் ரூபாயும் இடைக்கால பாதிப்புகளை எதிர்கொண்டோருக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பேருந்து கட்டணத்தை ஐந்து வீதத்தால் குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜூலை முதலாம் தேதி முதல் பேருந்து கட்டணத்தை ஐந்து வீதத்தால் குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அச்சங்கத்தின் தலைவரான கெருமுரு விஜயரட்ன நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே இதனை தெரிவித்தார். அதன்படி ஆரம்ப கட்டணத்தை இரண்டு ரூபாவால் குறைத்து இருபத்தி எட்டு ரூபாயாக அறவிட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த பேருந்து கட்டண குறைப்பு எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
வவுனியாவில் வீதியால் சென்ற பெண்ணின் சங்கிலி அறுக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. வவுனியா கோவில்குளம் பகுதிகள் நேற்று வீதியால் சென்ற பெண்ணின் சங்கிலி மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞர்களால் அறுத்து செல்லப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிள்களில் பின் தொடர்ந்து சென்ற இருவர் ஒரு பவுன் சங்கிலியை அறுத்துக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ள வவுனியா போலீசார் பொதுமக்கள் நகைகளுடன் வீதியில் செல்லும் போது அவதானமாக செயல்பட வேண்டும் என தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் ஆயுதங்களுடன் மூவர் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் வாள்கள் மற்றும் கைகோடாரிகளுடன் மூன்று பேர் கோப்பாய் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டனர். பருத்தித்துறையை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான மூவர் கோண்டாவில் பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு அருகில் கூடியிருந்த போது கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் வன்முறையில் ஈடுபடுவதற்கு தயாராக இருந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். நாட்டில் குழந்தைகளிடையே உடல் பருமன் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள பெண்களில் ஐம்பது வீதமானவர்கள் பருமனாக இருப்பதாக இலங்கை ஊட்டச்சத்து நிபுணர்கள் நிறுவன தலைவர் கலாநிதி திருமதி விக்ரமசேகர தெரிவித்துள்ளார். குழந்தை பருவ உடல் பருமன் அதிகரித்து வருகிறது. இதனால் இலங்கைக்கு ஒரு புதிய ஆராய்ச்சி தரவு கட்டமைப்பு தேவை. இந்த நாட்டில் ஊட்டச்சத்து குறைபாடு குறைந்துள்ள போதிலும் அதிகப்படியான போஷாக்கின்மை அதிகரித்துள்ளது என அவர் தெரிவித்தார். இலங்கை தனது கடனை மறுசீரமைத்து முன்னோக்கி செல்கின்றது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இலங்கை தனது கடனை மறுசீரமைத்து முன்னோக்கி செல்கின்றது எனவும் அதனால் போட்டி மிக்க மற்றும் டிஜிட்டல் மற்றும் பசுமை பொருளாதாரத்திற்கு மாற வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். நேற்று கொழும்பில் இடம்பெற்ற சுற்றாடல் விருது வழங்கும் விழாவில் இவ்வாறு குறிப்பிட்டார். காலநிலை மாற்றம் இன்று உலகளாவிய பிரச்சினையாக மாறியுள்ளது. இது ஒரு பொருளாதார பிரச்சினையாகும். எனவே சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றமும் சகல துறைகளிலும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. டிஜிட்டல் மற்றும் பசுமை பொருளாதாரத்தை கட்டமைப்பை அர்ப்பணிப்புடன் செயற்படுத்துகின்றோம். விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தை செயற்படுத்தியுள்ளோம். இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு எம்மால் தீர்க்க முடியும் என நான் சுட்டிக்காட்டினேன். ஆனால் ஆப்பிரிக்காவின் குறைந்த வருமானம் உள்ள நாடுகளில் கடன்களை முற்றுமுழுதும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டேன். கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இலங்கை தற்போது முதல் படியை எடுத்துள்ளது. அதற்கமைய நாம் பங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுள்ளோம். இப்போது பொருளாதார மாற்ற சட்டத்தை நிறைவேற்றி அந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் அந்த செயல்முறையை செய்வது கடினம். எனவே அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளின் கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய இலங்கை அரசாங்கம் காலநிலை மாற்ற மாநாட்டில் முன்மொழிந்தது. காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள நிதி ஒதுக்கீடுகள் அவசியம். இதற்கு தேவையான நிதி இதுவரை கிடைக்கப்படவில்லை. ஆனால் மேற்கத்திய நாடுகள் சுமார் நூறு பில்லியன் டாலர்களை உக்ரைன் பேரிலும் காசா பேரிலும் செலவு செய்துள்ளன.
ரஷ்யா எவ்வளவு செலவழிக்கும் என்பது எங்களுக்கு தெரியாது. இந்த பயணத்தை ஆப்பிரிக்க நாடுகளும் ஏனைய நாடுகளும் வழங்கினால் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தலாம். யுத்தம் செய்து பயனில்லை. உக்ரைன் போரை நிறுத்துமாறு நாங்கள் கூறுகின்றோம். காசாவில் போரை நிறுத்துங்கள். அந்த போரை நிறுத்தி ஐந்து வருடங்களில் பாலஸ்தீன அரசை உருவாக்குங்கள். இஸ்ரேலின் பாதுகாப்பு குறித்த நடவடிக்கை எடுங்கள். இலங்கையின் வெளிநாட்டுக் கொள்கையானது அது பற்றிய உலகின் தெற்கில் குரல் எழுப்புவதாகும். இந்த போரை நிறுத்தி ஆப்பிரிக்க நாடுகளுக்கு உதவுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நாட்களில் கென்யாவில் நடந்த கலவரங்களை பார்த்தோம். தற்போது சுமார் இருபது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை சீர் செய்யவில்லை என்றால் ஏற்படும் நிலைதான் இது. இலங்கையில் இந்த பொருளாதார ஸ்திரத்தன்மை உருவாகாவிட்டால் தாமும் இதே நிலைமையை எதிர்கொள்ள வேண்டி ஏற்பட்டிருக்கும். எனவே இந்த பணத்தை அந்த நாடுகளுக்கு வழங்க வேண்டும். அதற்கு இலங்கை முழுமையாக ஆதரவளிக்கின்றது. அதற்கமைய உதவியை இலங்கை எதிர்பார்க்கவில்லை. இலங்கை தனது கடனை மறுசீரமைத்து முன்னோக்கி செல்கின்றது. அதற்கு தேவையான ஆற்றலும் அறிவும் நம்மிடம் உள்ளது. அந்த பாதையில் நாம் தொடர வேண்டும். நாம் போட்டிமிக்க டிஜிட்டல் மற்றும் பசுமை பொருளாதாரத்திற்கு மாற வேண்டும். நமது சக்தியுடன் அந்த பயணத்தை நாம் மேற்கொள்வோம் என குறிப்பிட்டார்.
අප්‍රිකාවේ රටවල් වලට අනික් රටවල් වලට විශේෂ වෙනසක් කරන්න පුළුවන් වෙයි. මෙන්න මේකයි තියෙන ලොකුම ප්‍රශ්නේ. එතෙන්ට යන්න සමහර රටවල් වලට ආර්ථික ශක්තිය නැහැ. ඒ නිසා ඒ අයට ඒ මුදල් ලබා දෙන්නටත් බැරි තත්ත්වයක තියෙන්නේ.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி சுற்றாடல் விருது வழங்கும் விழா கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்றார். சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக சிறப்பான பணிகளை ஆற்றியுள்ள தொழிற்சாலைகள், வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களை கௌரவிக்கும் வகையில் மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபையினால் வருடந்தோறும் ஜனாதிபதி சுற்றாடல் விருதுகள் விழா ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. இதில் ஊடக நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் திட்டமிடல் நிறுவனங்கள், சமூக நிறுவனங்கள் உள்ளிட்ட முக்கிய துறைகளைச் சேர்ந்த நூற்றி இருபத்தி நான்கு பேருக்கு தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்கள் வழங்கப்பட்டன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தங்க விருதுகளை வழங்கி வைத்தார். இதன்போது மத்திய சுற்றாடல் அதிகார சபை தலைவர் வெனுர பெர்னாண்டோ மற்றும் பணிப்பாளர் நாயகம் கேமந்த ஜெயசிங்க ஆகியோரால் ஜனாதிபதிக்கு விசேட நினைவு சின்னம் ஒன்றும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சுற்றுச்சூழல் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன், சுற்றுலா அமைச்சின் செயலாளர் பி கே பிரபாத சந்திரகீர்த்தி, தூதுவர்கள், சுற்றாடல் துறையின் நிபுணர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.
சிறுவர் பூங்கா அமைக்கும் நோக்கில் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர சபையால் கொள்வனவு செய்யப்பட்ட காணி தொடர்பில் ஆளுநர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். பொது பயன்பாட்டுக்காக சிறுவர் பூங்கா அமைக்கும் நோக்கில் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர சபையால் கொள்வனவு செய்யப்பட்ட காணியை சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு வழங்குவதை தடுத்து நிறுத்தி அக்காணியில் பூங்கா நிர்மாண பணிகளை துரிதப்படுத்த ஆவண செய்யுமாறு கோரி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடக்கு மாகாண ஆளுநருக்கு நேற்று கடிதம் அனுப்பி வைத்துள்ளார். சாவகச்சேரி நகர சூழலில் சிறுவர் பூங்கா ஒன்றை நிறுவ வேண்டும் என்ற மக்களின் நீண்டகால கோரிக்கைக்கு அமைவாக நகரசபையின் நிதியிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட காணி எல்லைப்படுத்தப்பட்டு சுற்றுமதில் அமைக்கப்படும் சம நேரத்தில் அக்காணியில் ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியில் கொள்வனவு செய்யப்பட்ட விளையாட்டு உபகரணமும் பொருத்தப்பட்டு துரித அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் குறித்த காணியை சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு வழங்கும் நடவடிக்கைகளில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தன்னிச்சையாக முனைப்பு காட்டி வருவதாக அவதானிக்க முடிகின்றது. இதனால் ஆளுநர் செயற்பாட்டை தடுத்து நிறுத்துவதோடு சிறுவர் பூங்கா அமைக்கும் பணிகளை துரிதப்படுத்தி அதனை மக்களின் பயன்பாட்டிற்கு கையளிப்பதற்கு ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். யாழ்ப்பாண கடற்பரப்பில் உயிரிழந்த கடற்படை வீரருக்கு அஞ்சலி செலுத்த சென்றவர்கள் மீனவர்கள் அல்ல என யாழ்ப்பாண வடமராட்சி கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச உபதலைவர் நாவண்ணா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண கடற்பரப்பில் இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்ற வேளை உயிரிழந்த இலங்கை கடற்படை வீரருக்கு அஞ்சலி செலுத்த சென்றவர்கள் மீனவர்கள் அல்ல எனவும் அவர்கள் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கவில்லை எனவும் யாழ்ப்பாண வடமராட்சி கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச உபதலைவர் நாவண்ணா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
எல்லை தாண்டி வந்த இந்தியா இழுவப்படகை நேவிக்காரர் பிடிக்க சென்ற போது அசம்பாவிதமான ஒரு ஆக்சிடென்ட், அதில் ஒரு எங்களது நேவிப்படையை சேர்ந்த ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார். அதுக்கு எங்களது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிக்கின்றோம். இது வந்து அவைகளது கடமைகள். எங்களது எல்லை தாண்ட விடாமல் இந்த வெளிநாட்டு படகுகளை எல்லை தாண்ட விடாமல் தடுக்கிறது அவை இந்த கடமை. இது எங்களது கடல் வளத்தை பாதுகாக்கிறதுக்கும் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேணும். எங்களது கடைசி யுத்தத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கொண்டு குவிக்கல ஒரு அமைப்பு கூடவே ஒருத்தர் கூடவே குரல் கொடுக்கல. காணாமலாக்கப்பட்ட ஒரு பிள்ளைகளுக்காக இவையும் ஒருத்தர் குரல் கொடுக்கல. கடலில் ஒரு தற்செயலாக நடந்த சம்பவத்துக்காக மீனவ அமைப்பு என்று சொல்லிக்கொண்டு குருநாகல்ல போய் அவைகளுக்கு அஞ்சலி செலுத்தி அவை இந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு பெட்டியை தீ கொண்டு போயின சில பேர். இவர்கள் வந்து உண்மையின்படி மீனவர்கள் அல்ல. இதை எங்களது மக்கள் என்ன இந்தியா மக்கள் யா எல்லாரும் புரிந்து கொள்ளணும். பொது வேட்பாளர் என்ற ஒரு பிரச்சனை வந்து இன்றைக்கு ஓடிக்கொண்டு இருக்குது. பொது வேட்பாளரை நிறுத்தி எமது தமிழ் மக்கள் இந்த ஓட்டுகளை ஒருங்கிணைச்சு தமிழர் பலமா நிற்கிறோம் என்று காட்டுறதுக்கு ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கிற சில மக்களோட நாங்களும் கதைச்சிருக்கிறோம். எங்களது ஆதரவை தருகிறோம் என்று நாங்களும் சொல்லியிருக்கின்றோம்.
பொது வேட்பாளர் என்ற ஒரு ஒன்று ஓட்டு பேரோட கொழும்பிலிருந்து அடிக்கடி எல்லாரும் தெரியும். எங்களுக்கு பொது வேட்பாளர் என்பது ஒன்று தேவை. ஒட்டுமொத்தமாக அது யாரை நிறுத்தினாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எல்லா தமிழரும் ஒரு குடையின் கீழ் நின்று தமிழர் ஒற்றுமையா நிற்கிற பலத்தை நாங்கள் காட்டணும். இதுதான் எங்களுக்கு தேவை. தமிழர் எல்லாம் பலமா நிப்பமா இருந்தால் எங்கள் இந்த முதுகெலும்பு நிமிரும். அதுக்கு பிறகுதான் எங்களோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு நல்ல ஒரு வழி எட்டு மணி எங்களுக்கு ஒரு கருத்து. நல்ல ஒரு ஆளை நிறுத்துங்கோ. வடகிழக்கில் இருக்க தமிழ் மக்கள் அத்தனை பேரும் அதுக்கு போட் பண்ணி எங்களோட பலத்தை காட்டணும்னு சொல்லிதான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மட்டக்களப்பு காத்தான்குடி புதிய காத்தான்குடியில் ஐக்கிய தேசிய கட்சியின் கிளை அலுவலகம் திறக்கப்பட்டது. மட்டக்களப்பு காத்தான்குடி புதிய காத்தான்குடியில் ஐக்கிய தேசிய கட்சியின் கிளை அலுவலகம் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரவினால் நேற்று மாலை திறந்து வைக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய காத்தான்குடி வலய அமைப்பாளர் எம் எஸ் முபாரக் தலைமையில் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதேச முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.